அனைவருக்கும் வணக்கம். அறுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு ஆதார் கார்டை மட்டும் கொடுத்தா போதுங்க, இலவசமா மருத்துவ சேவைகள் பண்ணப்படுது. அது எந்த ஹாஸ்பிட்டல், அது எங்க இருக்கு அப்படிங்கறது இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த ஹாஸ்பிட்டல் சென்ட்ரல் கவர்மெண்டோடதுங்க. இது சென்னையில கிண்டியில இருக்கு. இதை நம்ம பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களால பிப்ரவரி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திறந்து வைக்கப்பட்டுச்சு. இதோட பேர் வந்து தேசிய முதியோர் நல மருத்துவ மையம், நேஷனல் சென்டர் ஆஃப் ஏஜிங். இந்த மருத்துவமனை நம்ம இந்தியாலேயே மொத்தம் ரெண்டே இடத்துல தாங்க இருக்கு. ஒன்னு டெல்லியில எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டலுக்குள்ள இருக்கு, இன்னொன்னு நம்மளோட சென்னையில இருக்குங்க. இந்த ஹாஸ்பிட்டல் முழுக்க முழுக்க முதியோர்களுக்காகவே ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து பார்த்து பண்ணிருக்காங்க. சோ அதோட தரைப்பகுதியா இருந்தாலும் சரி, படுக்கை வசதியா இருந்தாலும் சரி, எப்பவுமே வந்து பெரியவங்க போய் அட்மிட் ஆனா நாலு நாள்ங்கிறது இன்னொரு நாலு நாள் எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. சோ அந்த மாதிரியான நேரங்கள்ல அவங்க மைண்டை கொஞ்சம் பீஸ்ஃபுல்லா வச்சுக்கணும் அப்படிங்கறதுக்காக உள்ள ஒரு library setup, chess board, carrom board, meditate பண்றதுக்கு ஒரு யோகா ஹால் அப்படின்னு எல்லாம் சொல்லி நிறைய வசதிகள் முழுக்க முழுக்க முதியோர்களுக்காகவே இந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள இருக்கு. அதுவும் இலவசமா இருக்குங்க. இந்த ஹாஸ்பிட்டல் முழுக்க முழுக்க ஏழை மக்களுக்காக. என்னால வந்து மருத்துவ செலவெல்லாம் பண்ண முடியாது, ஒரு ஏஜுக்கு அப்புறம் என்கிட்ட வருமானம் இல்ல அப்படிங்கிறவங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல இந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே நான் கொஞ்சம் லக்ஸூரியா இருக்கணும் அப்படின்னு நினைச்சா இங்கேயும் செப்பரேட் ரூம்ஸ் எல்லாம் இருக்குங்க. அதுக்கு மட்டும் நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பே பண்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான ஹாஸ்பிட்டல்ஸ் நம்ம தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல வந்துச்சு அப்படின்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. அறுபது வயசுக்கு மேல உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது மருத்துவ செலவுகள் பண்ண முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அப்படின்னா சென்னையில இப்படி ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த கன்வே பண்ணுங்க.